இது ரொம்ப கொடுமையா இருக்கும் பாருங்க இவங்க எப்படி பண்றாங்கன்னா அச்சராக்காருக்கு அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணையை இந்த தம்பி விஜயுடைய கட்சிக்காரங்க வேணாங்கிறாங்க இவங்க இந்த சிறுநீரக திருட்டுக்கு இருக்குல்ல அதுக்கு இவங்க போட்ட நீதிமன்றம் போட்ட ஒரு அதிகாரியின் அதிகாரின் விசாரணை இருக்குல்ல அது அரசு வேணாங்குது எப்படிப்பட்ட ஆட்சி முறை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்க பாருங்க ஏன்னா அந்த அதிகாரி உண்மையை கொண்டாந்துட்டான சிக்கல்னு அது நாங்க சொல்ற அதிகாரிய போட்டி நியமிங்க இவர் இந்த அதிகாரி எங்களுக்கு பயம் இவர விசாரிங்க சிபிஐ விசாரிங்க என்ன பயம் நேர்மையாளனுக்கு என்ன பயம் எப்ப வேணாலும் விசாரியா வாயா அதான நேர்மையாளனுக்கு அழகு இதுல என்ன உங்களுக்கு பயம் இது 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 மாதிரி ஒரு கொடுமை எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க சொல்றது மட்டும் நீங்க சிறுநீரக திருட்டுன்னு சொல்லிடாதீங்க அது சிறுநீரக முறைகேடுன்னு சொல்லுங்க அதுக்கப்புறம் மதுக்குடி மது பிரியர்கள் என்று சொல்லுங்க ஒவ்வொன்றுக்கும் பேர் பாருங்க நோயாளிகள்னு சொல்லிடாதீங்க மருத்துவ பயனாளிகள்னு சொல்லுங்க அப்படின்னா ஒன்று ஊழல் லஞ்சம் வாங்குறவங்கள லஞ்சம் பட்டுட்டார் ஊழல்வாதிகள்னு சொல்லாதீங்க பண பயனாளிகள் என்று சொல்லுங்க அப்படி சொல்லுவோமா இவங்களை மாதிரி ஒரு கேடு கட்ட கூட்டத்தை நீங்க பார்த்துருக்கீங்க நான் சொல்றதை நீ ஏன் சொல்லக்கூடாது நான் லஞ்சம் வாங்கிட்டேன் சொல்கிறேன் பணம் பண பயனாளிகள் அப்படி சொல்ல வேண்டியதுதானே அப்படி சொல்லி சொல்லுவோமா அப்படி சிரிக்காதே அப்படி சொல்லுவோமா ஏய் இவங்க கொடுமையானவங்க இலவசம் வேணாம்னு சொல்லுவேன் விலையில்லா மடிக்கணினி விலை இல்லா கிரைண்டு வருவாய்ங்க நமக்கு கொடுக்கும் போது விலை இல்ல அவங்க விலை இல்லையா தயாரிச்சு சும்மா கொடுத்துட்டானா டேய் இங்கள ஒழிக்கணும் அதை மட்டும் நீங்க கவனத்துல வச்சுக்கணும் எப்பவுமே ஒண்ணு சொல்றேங்க காலத்தை கடத்தி விடுவதும் அதை மறக்கடிச்சு வேற பக்கம் திருப்பி விடவும் பயன்படுமே கூடிய காலையில இருந்து விசாரணை தொடங்குமா சொல்லுங்க ஒரு ரெண்டு மாசத்துல விசாரணை துணி அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு முடிவுக்கு கொண்டு ஒரு மசிபியை சொல்லுங்க புலன் விசாரணை அவங்களுடைய புல விசாரணை நல்லா இருக்காது எங்க அண்ணன் செல்வமணி எடுத்த கேப்டன் விஜயகாந்த் நடிச்ச படம் புலனு விசாரணை வேணாலும் நல்லா இருக்கும் சும்மா சொல்லிக்கிறதா ஒரு விசாரணை போடு ஒரு கமிஷனை போடு தனிநபர் ஒரு நீதிபதி பேரில் ஒரு ஒருத்தர் தலைமையில் ஒரு விசாரணையை போடு அப்படின்லாம் என்னன்னா டேக் டைவர்ஷன் சாலையில் போயிட்டு இருக்கும்போது டேக் டைவர்ஷன் போடுவான் இந்த பக்கம் திரும்பி போ அந்த பக்கம் திரும்பி போ திசை திருப்பி விடுறது தான் இப்போ சிபிஐ விசாரணை இருக்குது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிடுவீங்க இதுதான் நடக்க இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன் இப்போ சிபிஐ கிட்ட இருக்கு விசாரணை அது வந்தவொடனே பேசணும் ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிட்டு இத்தனை லட்சம் காவல்துறை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியாக இருக்காது எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்து ஜாதி ஜாதிவாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசு தான் எடுக்கணும் இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்போ இப்போ அருகில் இருக்கிற மாநிலத்தில் சீதாராமையா எடுக்கிறாரு அது என்னது அது என்னது பள்ளிக்கூடத்துக்கு பத்து நாள் விடுமுறை விட்டு எடுறான்றாப்புல இங்க இங்கே எடுறான்னு அங்கே வந்து கொடுத்துறது ஆனால் வெளியில் வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமையை காப்பாற்றுவோம் மாநில தன்னாட்சின்னு பேசுகிறது கேபவல இது ஒரு தேசியன அவமதிப்பு ஒரு மாநில அவமதிப்பு எங்களுடைய காவல்துறை படையை அவமதிப்பு அவமதிக்கிறதாக தான் நான் பார்க்குறேன் விசாரணையே ஆரம்பிக்கல அதுக்குள்ளது சிபிஐ போனேன் இது ரொம்ப வேற ஏதாவது கேள்வி கேள்வி திருமாவளவன் அவர்களுடைய அது விவகாரத்துல அவர் முறைச்சாரு அதனால ரெண்டு தட்டு தட்டாங்க மாதிரி அது எனக்கு கருத்து இல்லை அது ஒண்ணும் கருத்து இல்ல எங்க அண்ணனை மறைச்சா நானே நானே அடிப்பேன் அதுக்கு தவறா சரியானு தெரியல எனக்கு தெரியல நீங்க நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்றது இல்ல அது குடும்ப சண்டையா மாறிடும் வேற ஏதாவது சொல்லுங்க தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் விவகாரத்துல காவல்துறையினர் அதிகமா கொண்டு வந்து அவங்க மனு கொடுத்த வந்தா கூட கைது பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்க நீங்க இந்த துப்புரவு பணியாளர்களுடைய வேலையை தனியார் முதலாளிகளுக்கு கொடுத்து எங்களை ஒப்பந்த குழுவிகளாக மாற்றுறது முடிவெடுத்துட்டீங்க அதிகாரம் வலிமையாக இருக்கும்போது எளிய மக்கள் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது எங்களால் எதுவுமே பண்ணி சா இது பண்ண முடியாது அப்போ நாங்கள் போராட வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அந்த கோரிக்கையை ஏற்காம பத்து நாள் பதினஞ்சு நாள் வெயில்ல போடுவீங்க எங்களை பட்டியும் போடுவீங்க அது மக்களுக்கான அதிகாரம்னா மக்கள் வீதிக்கு வர வைக்காது வீதிக்கு வந்து கோ போராடுற நிலைமை வந்தால் உடனே அதை கேட்டு தலையிட்டு தீர்வு காணும் இது மக்களுக்கான அதிகாரம் இல்லை முதலாளிகளுக்கான அதிகாரம்ங்கிறத திரும்ப திரும்ப அவங்க நிரூபிக்கிறாங்க நீங்க இதுலயே திருப்பி திருப்பி இதை கேள்வி எடுக்கீங்க நீங்க அதை எதிர்த்து கிளர்ச்சிக்கு வரணும் அதுதான் இங்க இருக்கிறது ஒரு துப்புரவு பணியாளரை கூட தன்னகத்தை வச்சுக்க முடியல இப்ப என்ன இப்ப காவல்துறையை கொடுக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா ராணுவத்தை கொடுத்துருச்சு நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துருச்சு காவல்துறையை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா அவங்கதான் நல்லா உங்களை பராமரிச்சுக்குவாங்க நீங்க நின்று பத்து வருஷம் கிட்ட கொடுத்தீங்கன்னா கதையை முடிச்சு விட்டுருவாங்க எல்லாம் போயிடுச்சு கல்வி ஆசிரியர்கள் முதலாளிகள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளராக மாறிட்டாங்க மருத்துவர்கள் தனியார் முதலாளிகளுடைய பணியாளர்களாக மாறிட்டாங்க அப்படிங்கும்போது ஒரு முதலாளி இதுக்குள்ள வரும்போது அவனுக்கு லாப தேவைதான் இருக்கும் மக்கள் சேவை இருக்காது இந்த யதார்த்த உண்மையை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும் அப்புறம் கொடுத்துட்டு அவன் நல்லா வேலை செய்யல அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு பேசுறது தப்பு இப்போ ப பொறியாளர் பணியாளர்களை கூட நம்ம வச்சுக்கிட்டு துப்பரவு செய்ய முடியல நாடு குப்பை நம்ம கேட்போம் ஆந்திராவில் இருக்க ஒரு முதலாளி ஸ்வீடனில் இருக்க ஒரு முதலாளி இந்த மாதிரி முதலாளிகள் வந்து இங்கே குப்பை அல்ற தொழிலாளர்களை காண ஒப்பந்தத்துக்கு எடுக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு பாருங்க சரி அவங்க கையிலிருந்து காசு கொடுப்பாங்களா இல்லை நம்ம கொடுக்குற பணத்தில் ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு மாதத்துக்கு இரநூத்தி எழுபது கோடி அவங்க ஒதுக்குறாங்க ஒரு கிலோ குப்பை அல்றதுக்கு தம்பி பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா கட்டணம் போடுறாங்க ஒரு கிலோ மாநகராட்சி கழிவறை கழுவுறதுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம்னு போடுறாங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கழுவுறம்னு போட்டு பணத்தை எடுக்கிறாங்க அந்த வசூல் வந்து தனியார்ட போனாதான் அதை எடுக்க முடியும் அரசு கிட்ட இருந்தா அதை செய்ய முடியாது அதனால இந்த கொடுமையான ஆட்சி முறையை நீங்க ஒழிக்காம இதை நம்ம பேசி எந்த பயனும் கிடைக்க போறதில்லை ஒரு துறையில் இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் துறையில் இருக்கிறத நீங்க பேசுறீங்க பகுதி நேர் ஆசிரியர் பிரச்சனை இப்ப அவன் என்ன சொல்றான் அது பணி நிரந்தரம் பெற்றவங்களுக்கு இருபதாயிரம் போனஸ் கொடுக்குறீங்க தீபாவளி ஊக்கத்தொகை கொடுக்குறீங்க எங்களுக்கு ஒண்ணும் இல்லை நாங்க அந்த பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரத்தை வச்சுட்டு எப்படி வாழ்றதுன்ற பாது எல்லா துறைகளிலும் பிரச்சனை எல்லா இடங்களிலையும் பிரச்சனை எல்லா துறைகளிலும் பல லட்சம் கோடி கடன் அது எது ஒரு துயரம் தான் இது வேற கரூர் விவகாரத்துல இறந்தவங்க வச்சு அற்ப அரசியல் செய்த தாவேக்கா அதுக்கு அதிமுகவும் பாஜகவும் உடன் நிற்குது நீதிமன்றத்தை மட்டும் இல்லாம தமிழக மக்களை ஏமாற்ற பார்க்குது அப்படின்னு ஆர் எஸ் அவருடைய அறிக்கையா கொடுத்திருக்காரு இது அரசியல் செய்யற விஷயமா எல்லா கட்சிகளும் செய்தா இல்ல இவங்க சொல்ற மாதிரி அந்த கட்சிகள் எல்லாம் அரசியலாவே மேற்கொள்றாங்க இல்ல கடந்த காலங்கள திமுக என்ன செய்ததோ அதை இப்ப இவங்க செய்யறாங்க இப்ப இவங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடா தங்கச்சி இப்படி நியாயமா பார்ப்போம் கள்ளச்சாராயம் குடிச்சு சத்தது கள்ளக்குறிச்சியிலங்கிறது கொழுப்படுத்தி போய் குடித்து செத்துது அது குடிச்சு செத்தது தம்பி விஜய் அவர்களை பார்க்க போனது ஒரு நடிகரை பார்க்க போய் செத்தது இது ஒரு நாட்டுக்கு ஒரு சேவையோ ரொம்ப அவசியமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சுதந்திர தினத்துக்கு விடுதலை நாளை போற்றுவதற்கு எல்லாரும் கூண்டாங்க அதில் சிக்கி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஒரு பெரிய இந்த மாதிரி தியாகியை போற போ போற்ற போனாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஒரு நடிகரை பார்க்க போய் அது சிக்கி செத்தாங்க அதுவும் தேவைட்டு ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கியோட அப்படி கிடையாது அந்த மரணம் பதினஞ்சு பேர் செத்தானே பதிமூணு பேர் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வீட்டில் திருப்பி விட்டது பதினஞ்சு பேர் இன்னைக்கு அந்த மரணம் அப்படி கிடையாது மக்களின் கிளர்ச்சி மக்களின் புரட்சி அங்கே சிறலைறதுனால என்னுடைய காற்று நஞ்சாகுது என்னுடைய நில நஞ்சாயி நீர் விஷமாகி மஞ்சள் தன்மையோடு வருது நான் வாழ முடியலை அதை நிறுத்துன்னு சொல்றது வந்து மக்களின் கிளர்ச்சி அங்கே ஒரு தலைவன் இல்லை ஒரு கொடி இல்லை மக்களே ஒருங்கிணைந்து போராடிய போராட்டம் எப்போதாவது வரலாற்றில் வரும் அதையே துப்பாக்கி சுட்டு படுகொலை செஞ்சா இது வந்து விபத்து அது படுகொலை அரசு செய்து அதுக்கு யார் ஏதாவது பேசுனாங்களா அந்த வீடுகளுக்கு ஏதாவது ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கா அந்த வீடுகளில் இறந்தவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பேன் அது கொடுப்பேன் இது கொடுப்பேன்னு ஏதாவது சொன்னதுண்டா இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் உண்மை கண்டறியும் உங்களுக்கு ஓடி வந்ததுண்டா அப்ப அந்த சாவை வச்சு அந்த உயிரற்ற உடல்களை வச்சு அந்த ரத்தம் கண்ணீரை வச்சு இந்த திமுக என்ன பேச்சு அதைத்தான் இன்னைக்கு இது பேச்சு இதுல இருந்து நீங்க என்ன தெரியணும் இவங்களை மொத்தமாவே இந்த துப்புரவு பணியாளர் இன்னைக்கு இருக்கான்ல இவனை வச்சு அவன் கையில ஒரு இது வச்சிருக்கான்ல அந்த தொடப்ப கட்டையை வச்சு தோடாச்சி தள்ளணும் அதை தவிர வழி கிடையாது மாறி மாறி பேசுவாங்க இங்க இருக்கும்போது திடீர்னு புனிதனாயிருவான் எதிர்க்கட்சியா இருக்கும்போது புனிதன் ஆயிடுவான் ஆளுங்கட்சியா இருக்கும்போது மறுபடியும் என்ன பண்ணுவான் அதே இது அவர்கள் செய்யவில்லையா அவர்கள் ஆட்சியில் நடக்கவில்லை அண்ணா பல்கலைக்கழகம்னு சொல்லுங்க பொள்ளாச்சி பாலியல் அப்படின்னு என்ன நீங்க இந்த இந்த படுகயுடைய கட்சி சாவ சொல்லுங்க நீங்க தூத்துக்குடி நடக்கும் இப்ப நானே கேட்கிறேன் இவ்வளவு வேகமா வர்ற பிஜேபி இந்த காங்கிரஸ் இந்த சிபிஐ விசாரணை அந்த நீதிமன்றம் தூத்துக்குடிக்கு மட்டும் வரல ஒரு கேள்விதானே மனு கொடுக்க வந்த மக்களை சுட சொல்லி உத்தரவட்டமே எவன்டா நல்ல ஆன்மகன் நான் தான் அன்றைக்கு தலைமை பதவியில் இருந்த முதலமைச்சர் தொலைக்காட்சியில பார்த்தேன் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்ப வேற எவன் சொன்ன ஒரு போராட்ட வழிமுறையை கட்டுப்படுத்தவங்க எல்லாருக்கும் தெரியும் தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க தடியடி நடத்தி கலைப்பாங்க கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைப்பாங்க மீறினா இடுப்புக்கு கீழே சுடுவாங்க ஆனா கழுத்துல குறிபாத்து சுடுற உத்தரவை கொடுத்தவன் அவன் நெஞ்சில குறி சுட சொன்னவன் யாரு மனு கொடுக்க வந்த மக்கள் கலவரம் தான் செய்வான்னு முன்கூட்டி அப்படி கணிச்சா இதுக்கெல்லாம் பதில் இருக்கணும்ல யார் சொல்லுவா யார் சொல்லுவா சரி அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன தெரியுமா துப்பாக்கியூர்ல ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வும் பணியிடம் மாற்றமும் செஞ்சதுதான் இந்த கொடை நாட்டுல அஞ்சு பேர் செத்துருக்கான் அவன் யாரு ஆப்பிரிக்கால இருந்து வந்தானா எவனா இருந்தாலும் மானோட உயிர் தானே கொன்றுக்கான் யார் கொண்டான் ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்ல கொலை நடந்திருக்க எதுக்காக கொண்டிருக்கான் ஏன் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க அந்த சாவு சைத்துக் கொள்ளக்கூடியதா ஆந்திர எங்களை நாயுடு அவர்கள் சந்திரபாபு நாயுடு சுட்டு போட்டார்ல மரக்கட்டையை வெட்ட வந்தோம்னு திருட்டு பட்டம் கட்டி கொண்டாரு எங்களை அதுக்கு யாராவது நிவாரணம் குடுக்கல இல்ல கண்டிச்சல உண்மை கண்டாரி உண்மையில மரக்கட்டை தான் வெட்ட வந்தானா ஏதாவது விசாரிச்சல அது அதிகாரங்களின் பிழை அது அதிகாரங்களின் தவறு இப்பவே இந்த விஜய் தம்பி விஜயுடைய கட்சி கூட்டத்துல நெரிசலை செத்தது தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குதுன்னா பேசியிருக்க மாட்டாங்க இதான் சத்தியம் நாலு மாசத்துல தேர்தல் வர போதுன்னு அதை பிடிச்சுக்கிட்டாங்க இப்ப என்ன பண்றது எதையாவது பண்ணி விஜயை இந்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும்னு ஒரு அவரை உள்ள போக விட்டுறக்கூடாதுன்னு ஒரு கட்சியை வேற இதுதானே அரசியல் போடிட்டு இருக்கு பத்து நாள அதனால அதை விட்டுருவோம் நமக்கு நிறைய வேலை இருக்கு வேற ஆக்கப்பூர்வமான கேள்வி இருந்தா கேளுங்க அவ்வளவுதானே நன்றி வணக்கம்